Hi friends, 2025 release ஆன படங்களே அதிக ப்ராஃபிட்டபிள் படம் அண்ட் அதிக நாள் ஓடின படம், மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்ற கேட்டகரியில் நம்ம குட் பேட் அக்லி படம் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. இது அஃபிஷியலாகவே தேட்டர் உரிமையாளர்கள் எல்லாம் சேர்ந்து சொன்ன விஷயங்கள். இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு இன்டர்வியூல தேட்டர் உரிமையாளர் ஸ்ரீதர் அவர்கள் அதை அஃபிஷியலாக சொல்லியிருக்காரு. அஜித் சார் நடித்த குட் பேட் அக்லி படம் தான் டாப்ல இருக்கு. ஏன்னா அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய ப்ராஃபிட் கொடுத்தது அண்ட் அதிக நாள் தேட்டரில் ரொம்ப வெற்றிகரமாக ஓடிட்டு இருந்த படம். அப்படி ஒரு தரமான ஃபேன் பாய் சம்பவமாக ஆதிக் ரவிச்சந்திரன் கொடுத்தாரு. அஜித் சாரால எங்களுக்கு மிகப்பெரிய ப்ராஃபிட் கிடைச்சது. அண்ட் அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் நடித்த கூலி, சூர்யா நடித்த ரெட்ரோ இப்படின்னு நிறைய படங்கள் இருந்தாலும் பட் மிகப்பெரிய வெற்றி படமாக கருதுனது எங்களுக்கு குட் பேட் அக்லி படம் தான், எங்களுக்கு ப்ராஃபிட்டும் அதிகமாக கொடுத்தது அப்படின்னு அஃபிஷியலாக சொல்லியிருக்காரு. அண்ட் படம் வந்த நாள்லேருந்து அப்படி ஒரு ஃபேன் பாய் சம்பவமாக மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக ஓடிட்டு இருந்தது நம்ம குட் பேட் அக்லி படம். ஆதிக் ரவிச்சந்திரன் பிளான் பண்ண மாதிரி ஒவ்வொரு சீன் பை சீனும் நம்ம ஃபேன்ஸுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணாரு. அண்ட் நியூட்ரல் ஆடியன்ஸ்க்கும் அந்த படம் நிறைய கனெக்ட் ஆனிச்சு. பட் அது முழுக்க முழுக்க ஒரு ஃபேன் பாய் சம்பவமாக தான் இருந்தது. அண்ட் நெக்ஸ்ட் AK64 வேற ஆதிக் ரவிச்சந்திரன் எடுத்துட்டு இருக்காரு. பட் அந்த படத்தை எல்லா ஆடியன்ஸும் ஃபுல்லாக கவர் பண்ணுற விதமாக family sentiment, emotional and fight scene இப்படின்னு செம்ம கமர்ஷியலாக ஒரு படத்தை தான் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் படத்தோட ஒர்க்கும் சீக்கிரம் நடந்துட்டு இருக்கு. ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. ஷூட்டிங் பிப்ரவரி மாதத்தில் ஸ்டார்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2025 பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டர் படம் நம்ம குட் பேட் அக்லி படம் தான், ப்ராஃபிட்டபுளாக அதிகம் அப்படின்னு தேட்டர் உரிமையாளர்கள் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி உங்க ஒப்பீனியன் நம்ம கான்பஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.